இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஐந்து நாடுகளை உள்ளடக்கிய தனது மெய்நிகரல்லாத வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக Brazil உக்கு சென்றுள்ளார். இவர் தனது பயணத்தின் போது கானா மற்றும் டிரினிடாட் மற்றும் டொபாகோ ஆகிய நாடுகளுக்கு விஜயம் செய்த பின் Brazil இன் தலைநகரான பிரேசிலியாவை அடைந்தார். அங்கு அவருக்கு பிரம்மாண்டமான மற்றும் பாரம்பரியத்துடன் கூடிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. நூற்றி பதினான்கு குதிரைகள் கொண்ட ஆடம்பர காவல் அணிவகுப்பின் நடுவே Brazil அதிபர் LulaDaSilva அல்வோரோடா மாளிகையின் நுழைவாயிலில் நின்று நேரடியாக பிரதமர் மோடியை வரவேற்றார். இந்த வரவேற்பு இரு நாடுகளின் இடையே உள்ள நட்புறவை பிரதிபலிக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வாக அமைந்தது. Brazil இல் நடைபெற்ற BRICS உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்றதையும் அதனைத் தொடர்ந்து Brazil அதிபருடன் முக்கியமான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட உள்ளார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பு India மற்றும் Brazil இன் பொருளாதார, தொழில்நுட்ப மற்றும் வர்த்தக தொடர்புகளை மேலும் வலுப்படுத்தும் ஒரு வழிமுறையாக கருதப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு இது நான்காவது Brazil பயணமாகும். இவர் இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் முதன்முறையாக Brazil ஐ பார்வையிட்டிருந்தார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் BRICS உச்சி மாநாட்டிலும் கடந்த ஆண்டு நவம்பரில் ரியோ டி ஜெனிரோவில் நடைபெற்ற ஜி டுவெண்டி மாநாட்டிலும் கலந்து கொண்டார். இந்த வரலாற்று சுருக்கம் India மற்றும் Brazil உக்கிடையேயான தொடர்ச்சியான உறவுகளை வெளிப்படுத்துகிறது. இந்த பயணத்தின் போது பிரதமர் மோடிக்கு Brazil இன் மிக உயரிய விருது வழங்கப்பட உள்ளதென தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது அவரின் வெளிநாட்டு உறவுகள் மற்றும் உலகளாவிய அளவில் அவரது பங்கு பற்றிய ஒப்புதலை பிரதிபலிக்கிறது. மேலும் BRICS மாநாட்டின் போது பிரதமர் நரேந்திர மோடி சிலி அதிபர் கேப்ரியல் போரிக் போண்டை சந்தித்ததில் மகிழ்ச்சி தெரிவித்தார். இந்த சந்திப்பின் பின்னணியில் India சிலி நட்பு மேலும் வலுவடைந்து வருகிறது எனவும் இது இரு நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்புக்கான புதிய வாயில்களை திறக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். மொத்தமாக இந்த ஐந்து நாடுகளின் சுற்றுப்பயணத்தில் பிரதமர் மோடியின் Brazil விஜயம் இருதரப்பு உறவுகளின் புதிய பரிமாணங்களையும் உலக அரங்கில் India வின் மிகப்பெரிய பங்கையும் வலியுறுத்தும் விதமாக அமைந்துள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.